நீங்க கோடி கோடியா பணத்தை தூக்கி எறிஞ்சாலும் இந்த உலகத்துல வாங்க முடியாத சில பொருட்கள் இன்னும் இருக்கு. ஆனா அதெல்லாம் ரொம்ப புனிதமானது. அன்பு, பாசம், நேசம், சொந்தம். உங்களுக்கு சொந்தமானவங்க எல்லாம் அவங்க விட்டுட்டு போயாச்சு. இப்ப உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் ஜால்ரா பசங்க. நீங்க சொல்றதுக்கெல்லாம் ஆமா சொல்றவங்க. குடுக்கிற கையை எடுக்கிறதுக்குள்ள வெடுக்குன்னு கடிக்கிற நாயிங்க. உங்க பணத்துக்காக உங்களை ஒரு நாள் கொலை செய்ய கூட துணிய பயப்பட மாட்டாங்க. அப்படி ஒரு நேரம் வந்தா இந்த உலகத்துல எவனும் வந்து உங்களை காப்பாத்த மாட்டா. இந்த மாப்பிள்ளை தான் வந்து உங்களை காப்பாத்துவான். Good bye.
நண்பர்கள்
ஒருத்தர் இருந்தான், அவனை நான் இழந்துட்டேன். அதுக்கப்புறம் வேற யாரையும் என் நண்பனா ஏத்துக்க என் மனசு இடம் கொடுக்கல. நீ ரொம்ப நல்லவனா இருக்க. நம்ம உயிரோடு இருந்தா மறுபடியும் சந்திப்போம்.
ஆமா, இத்தனை வருஷம் நான் அவனுக்கு பயந்து ஒளிஞ்சிட்டு இருந்தேன்னு நினைச்சியா சிங்காரம்? பொழைச்சிட்டு போடான்னு விட்டுட்டு போன. யாரெல்லாம் மண்டே கழுவி கொள்ளையடிச்ச சம்பாதிச்ச சொத்தோ என்னமோ, இதே செட்டப்ல கடைசி வரைக்கும் ஜாலியா வாழ்ந்துட்டு இருந்துட்டு போயிருக்கலாம். இல்ல முடியாத, செஞ்ச பாவம் விடாத. தப்பு பண்ணிட்டியா சிங்காரம், தப்பு பண்ணிட்டே. நீ மறுபடியும் எங்களை தொட்டிருக்க கூடாது. தொட்டுட்ட, தொட்டவனே நான் விட்டதே இல்ல. என் மண்ணையும் என் மக்களையும் சுரண்டி தின்னவனுக்கு இதாண்டா முடிவு.
நீங்க பணம், பங்கு, ஜாகிரதை.
என்னப்பா எப்ப பார்த்தாலும் பணம் பணம்னு அதுலயே குறியா இருக்கிற.
இது கலியுகம் இல்ல, பண யுகம். இந்த காலத்துல பணத்துக்கு கூட பணம் வேணும். பணம் இல்லைன்னா பணம் கூட நாரி போயிடும்.